பக்தர்கள் ஐயப்பனின் அறுபடை வீடான எரிமேலியை தரிசித்துவிட்டு நேராக பந்தள ஆலயத்திலுள்ள ஐயப்பனை தரிசிக்க செல்கின்றனர். இந்த பந்தள ஆலயமானது ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் மணிகண்டன் ரூபத்தில் 13 வயது கொண்ட வாலிபனாக இங்கு வரும் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது ஐயப்பன் அவர்கள் இந்த இடத்தில்தான் 13 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த இடத்தில்தான் விளையாடியது, கல்வி கற்றது, அதே போன்று பல சேவைகளும் செய்த இடமாக கருதப்படுகின்றது. இந்த இடத்தில்தான் ஐயப்பன் எழுதப்பட்ட ஓலை சுவடிகளும் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த இடத்தில்தான் ஐயப்பனுடைய அப்பா அவர்கள் ஐயப்பனிடம் சிறிய வேண்டுதலை வைத்தார். அதாவது இந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு அரசனாக எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று ஐயப்பனிடம் கேட்டுக்கொள்கின்றார். அதன் விளைவாக இந்த ஆலயத்தில் அரசனுக்கு உண்டான ஆபரண பெட்டிகள் இன்றும் இங்கு வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இந்த இடத்தில் 13 ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த அதிசயமும் அற்புதம் வாய்ந்த ஆலயத்தை இப்போது நாம் தரிசிக்கலாம்.
ராஜசேகரனால் கட்டப்பட்ட ஆலயம் இருக்கிறது. பந்தளத்தில் அமைந்துள்ள சன்னதியில் ஐயப்பன் புலியுடன் நிற்பது போல திருக்காட்சி வழங்குகிறார். இந்த கோவில் அச்சன் கோவில் நதிக்கரையோரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து தான் துவங்குகிறது. மார்கழி 26ஆம் தேதி பந்தளத்திலிருந்து புறப்படும் திருவாபரணம் தை முதல் தேதி சபரிமலையை வந்து சேர்கிறது.
மேற்கொண்ட PANDALATHU அரண்மனையிலிருந்துதான் சபரிமலைக்கு ஆபரண பெட்டிகள் வருடத்திற்கு ஒரு முறை எடுத்து செல்வது வழக்கம். இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த இந்த ஆலயத்தை நாம் தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் எர்ணாகுளம் செல்ல வேண்டும். எர்ணாகுளத்திலிருந்து திருவனந்தபுரம் போகிற வழியில் பந்தளம் என்ற இடத்தில் இந்த ஆலயம் இருக்கின்றது.